Friends, welcome to Akshaya dot com. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான சட்டுன்னு சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு ஈஸியான வெரைட்டி ரைஸ் ரெசிபி. இதை நீங்கள் லஞ்ச் பாக்ஸில் கூட கொடுத்து அனுப்பலாம். சூப்பராக அருமையாக இருக்கும். எப்போ ஒரே மாதிரி செய்யாமல் இது மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ அதை செய்யறதுக்கு ஃபஸ்ட்டு தக்காளியை வேக வச்சு எடுத்துக்கலாம். அதுக்கு வாணலில் ஒரு ரெண்டு கப் அளவுக்கு தண்ணீர் ஊற்றி சூடானதும் அஞ்சு மீடியம் சைஸில் பழுத்த தக்காளியை காம்பு பகுதி கட் பண்ணிவிட்டு நாலாக கீரி சேர்த்துக்கங்க. முழுசாக கீறிடாமல் லைட்டாக கீரி சேர்த்திங்கன்னா வெந்த பிறகு தோல் உரிக்க ஈஸியாக இருக்கும். இப்போ சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே கொதிக்க விடுங்க. அதிலே தக்காளி வெந்து சாஃப்டாகிடும். நல்லா ரெண்டு சைடு திருப்பி விட்டு வேக விட்டிங்கன்னா உள்ளேயும் வெந்து மேலேயும் தோல் உறிஞ்சி ஈஸியாக வரும். பாருங்கள், தக்காளி வெந்தெடுத்து இப்போ இந்த வேக வச்ச தக்காளி எடுத்து பிளேட்டில் மாற்றி நல்லா ஆறின பிறகு இதோட மேல் தோலை உரித்து எடுத்து மிக்ஸி ஜாருக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், தக்காளி வெந்து நல்லா மேல் தோல்லாம் உறிஞ்சி சாஃப்டாக எடுத்து பாருங்கள். இதை அப்படியே பிளேட்டுக்கு மாற்றிடுங்க. ஆறின பிறகு மேல் தோலை உரித்து எடுத்துருங்க. இப்போ இந்த லஞ்ச் ரெசிபி செய்யறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கப் அளவுக்கு பாஸ்மதி ரைஸ் ஒரு மிக்சிங் பவுலில் சேர்த்துக்கங்க. நான் அன்றைக்கி பாஸ்மதி ரைஸ் சேர்த்து இந்த வெரைட்டி ரைஸ் செய்கிறேன். இதே நீங்கள் சாப்பாட்டு அரிசிலையும் செய்யலாம். அதுக்கேற்ற மாதிரி தண்ணீர் அளவுகள் சேர்த்துக்கங்க. இப்போ அரிசி முழுகிற அளவுக்கு தண்ணீர் ஊற்றி நல்லா ரெண்டு முறை அலசிட்டு தண்ணியை ஒட்ட வடியை விட்டு எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ இதில் தண்ணீர் ஊற்றி அப்படியே ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் ஊற விட்டுடுங்க. அரிசி ஊறட்டும். இது ஊறி வரத்துக்குள்ளே மற்றதெல்லாம் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வேக வச்சு தோல் உரித்த தக்காளி எல்லாத்தையும் மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கங்க. மாற்றிட்டு தண்ணியெலாம் சேர்க்காம இதை நல்லா மைய பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், தக்காளி திரி திரியாக தெரியாத மாதிரி நல்லா மைய ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துக்கங்க. அப்படியே இருக்கட்டும். இப்போ இன்னொரு மிக்சர் ஜாரில் அரைக்கப்பளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கங்க. கூடவே அரைக்கப்பளவுக்கு தண்ணீர் விட்டு நல்லா திக்கான தேங்காய் பாலாக அரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ செய்யறதுக்கு ப்ரெஷர் குக்கரை சூடு பண்ணியிருக்கேன். அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கங்க. கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் சமையல் எண்ணெய் ஊற்றிக்கங்க. நல்லா சூடானதும் இதோட ஒரு பிரிஞ்சலை, மூணு ஏலக்காய், நாலு கிராம்பு, சின்ன துண்டு பட்டை, ஒரு அன்னாச்சி முக்கு சேர்த்துட்டு கூடவே ஒரு டீஸ்பூன் சோம்பு சேர்த்து நல்லா பொரிஞ்சு வரட்டும். கூடவே ரெண்டு பச்சை மிளகாய் கீரி சேர்த்துக்கங்க. ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை இது மாதிரி நீட்டு வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கங்க. கூடவே ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துக்கங்க. உங்ககிட்ட புதினா இருந்தால் கூட ஒரு கைப்பிடி அளவு அலசிட்டு சேர்த்துக்கங்க. சேர்த்து வெங்காயம் பச்சை மிளகா நல்லா வதங்கி வந்ததும் இதோட ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து வதக்கிக்கங்க. இஞ்சி பூண்டு விழுதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கலந்த பிறகு இஞ்சி பூண்டு விழுதை ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி சேர்த்துக்கங்க. நல்லா ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். நல்லா பச்சை வாசனைலாம் போய் வதங்கி வந்ததும் இதுக்கு வேண்டிய மசாலா பொருட்கள் சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா பொடி சேர்த்து நல்லா கலந்துக்கங்க. தக்காளியை வேக வச்சுட்டு நம்ம பியூரியாக சேர்க்கறதுனால சூப்பராக இருக்கும். அதனால தான் நான் தக்காளியை வேக வச்சு தோல் உரித்து அரைச்சி சேர்த்துருக்கேன். இதே மெத்தடில் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள், இனி அடிக்கடி செய்வீங்க. இப்போ மசாலாவோட பச்சை வாசனை போன பிறகு நம்ம ஊற வச்ச அரிசியை தண்ணீர் வடிகட்டிட்டு சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா ஒரு முறை கலந்துக்கங்க. அரிசியில் இருக்க ஈரம் பூரா வற்றி கொஞ்சம் ட்ரை ஆனதும் இதில் நம்ம அரைச்சி வச்ச தக்காளி பியூரியை சேர்த்துக்கங்க. ஒரு கப் அரிசி எடுத்தோம். அதே கப்பில் ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்க்கணும். நான் ஒரு கப் அளவுக்கு தக்காளி பியூரியும் அரை கப் அளவுக்கு தேங்காய் பாலும் சேர்த்துருக்கேன். மொத்தமாக ஒன்றரை கப் அளவுக்கு சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. எக்ஸ்ட்ரா தண்ணிலாம் எதுவும் சேர்க்க வேண்டியதில்லை, இதுவே கரெக்டான டெக்ஸ்சரில் இருக்கும். இப்போ இதுக்கு வேண்டிய உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம மொதல் உப்பு சேர்க்கலை. இப்போ கடைசியாக உப்பு சேர்த்து நல்லா ஒரு முறை கலந்துட்டு ப்ரெஷர் குக்கரை மூடிடலாம். நல்லா மணக்க மணக்க சுவையான வெரைட்டி ரைஸ் ரெடி ஆகிடும். பாருங்கள், இது மாதிரி நல்லா கலந்த பிறகு இதோட ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலைகள் பொடியாக கட் பண்ணி தூவிக்கங்க. தூவிட்டு இப்போ ப்ரெஷர் குக்கரை மூடி அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு விசில் வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஒரு விசில் வந்தாலே போதும். நம்ம ஊற வச்ச அரிசி தான் போட்டிருக்கோம், அதுனே நல்லா வெந்து சூப்பராக வரும். இப்போ ஒரு விசில் வந்து ப்ரெஷர் பூரா கம்ப்ளீட்டாக இறங்கினதும் குக்கரை திறந்துக்கலாம். நல்லா மணக்க மணக்க சுவையான தக்காளி புலாவ் ரெடி ஆகிடுது. நம்ம எப்பயும் செய்கிற தக்காளி சாதத்தை விட இது டிஃப்ரெண்ட்டான சுவையில் சூப்பராக அருமையாக இருக்கும். பக்கத்து வீடு வரைக்கும் வாசம் வரும். அந்த அளவுக்கு நல்ல மணமான சுவையான புலாவ் ரெடி. இதே மாதிரி இதே அளவுகளோட கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை அப்படியே லஞ்ச் பாக்ஸில் கொடுத்து விடலாம். ஆறின பிறகும் சுவை மாறாமல் அருமையாக இருக்கும். இது கூட வெறும் ஆனியன் ரைத்தா ஒன்று இருந்தால் போதும், சூப்பராக இருக்குங்க. இதை நீங்கள் ஆஃபீஸ்க்கு ஸ்கூலுக்கெல்லாம் லஞ்ச் பாக்ஸில் கொடுத்து விடலாம். இந்த ஈஸியாக செய்யக்கூடிய டிஃப்ரெண்ட்டான லஞ்ச் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோடு இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணி. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு ஈஸியான டேஸ்டியான லஞ்ச் ரெசிபி எப்படி செய்யறதுதான் பார்க்க போகிறோம். எப்போது ஒரே மாதிரி செய்யாமல் இது மாதிரி டிஃப்ரெண்ட்டான சுவையில் ஈஸியான லஞ்ச் ரெசிபி நீங்களும் நாளைக்கு செஞ்சு பாருங்கள். கேட்டு விரும்பி இன்னொரு தட்டு சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு சூப்பராக அருமையாக இருக்கும். இப்போ செய்யறதுக்கு ப்ரெஷர் குக்கரை சூடு பண்ணியிருக்கேன். அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய், ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கங்க. இப்போ எண்ணெய் சூடானதும் இதில் அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் ஜீரகம், கூடவே ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இதோட ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை, கூடவே உரிச்ச பூண்டு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு பூண்டு பல் சேர்த்துக்கங்க. சேர்த்து எல்லாத்தையும் நல்லா வறுத்துக்கங்க. உளுத்தம்பருப்பு கடலைப்பருப்பு எல்லாம் செவந்து பூண்டு லைட்டாக வதங்கின பிறகு இதோட ரெண்டு வரமிளகாய் கிள்ளி சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை இது மாதிரி நீட்டு வாக்கில் கட் பண்ணி சேர்த்துட்டு இதோட நூறு கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் தோல் உரிச்சிட்டு சேர்த்துக்கங்க. இதில் நம்ம காய்கறியில் எதுவுமே சேர்க்க போகிறது இல்லை. பெரிய வெங்காயம் சின்ன வெங்காயம் சேர்த்து செய்கிறப்ப சுவை கூடுதலாக இருக்கும். இப்போ வெங்காயம் எல்லாமே நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வந்ததும் இதோட கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா பொடி, கால் டீஸ்பூன் மிளகு பொடி சேர்த்துக்கங்க. ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். சேர்த்து மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு லைட்டாக கலந்துக்கங்க. இந்த அளவுக்கு நல்லா கலந்த பிறகு இதில் அரைக்கப்பளவுக்கு புளிக்கரைசல் தண்ணியை ஊற்றிக்கலாம். நான் சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளியை ஊற வச்சு வச்சுருந்தேங்க. அதை கரைச்சி ஒரு அரைக்கப்பளவுக்கு புளிக்கரைசல் ஊற்றிக்கங்க. ஊற்றிட்டு இதோட ஒரு கப் அளவுக்கு நல்லா திக்காக அரைச்ச தேங்காய் பால் ஊற்றிக்கங்க. ஊற்றி கலந்துக்கங்க. கூடவே இதுக்கு தேவையான அளவு உப்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கங்க. சேர்த்து கலந்துட்டு இதோட ஒரு கப் அளவுக்கு பாஸ்மதி ரைஸ் ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஊற வச்சு தண்ணியை வடிகட்டிட்டு சேர்த்துக்கங்க. பாஸ்மதி ரைஸுக்கு பதிலாக நீங்கள் சாப்பாட்டு அரிசிலையும் செய்யலாம். அதுக்கேற்ற மாதிரி தண்ணீர் அளவுகள் சேர்த்துக்கங்க. இப்போ அரிசி சேர்த்து நல்லா கலந்துக்கங்க. இந்த டைமில் உப்பு கரெக்டாக இருக்கா செக் பண்ணிக்கோங்க. உப்பு பத்தாட்டி கொஞ்சம் சேர்த்து கூட கலந்துக்கலாம். இப்போ நல்லா ஒரு முறை கலந்துட்டு ப்ரெஷர் குக்கரை மூடிக்கலாம். ஒரு கப் அரிசிக்கு ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி கரெக்டாக இருக்கும். நான் அரை கப் புளிக்கரைசல், ஒரு கப் தேங்காய் பால் சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா கலந்துட்டு ப்ரெஷர் குக்கரை மூடி அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு ரெண்டே விசில் போதும். வீடே மணக்கும், கிச்சன் முழுவதும் கம கமக்கும். இந்த லஞ்சை செஞ்சு பாருங்கள், இனி அடிக்கடி செய்ய சொல்லி கேட்பாங்க. இப்போ ப்ரெஷர் பூரா கம்ப்ளீட்டாக இறங்குனதும் குக்கரை திறந்து பார்த்துக்கலாம். நல்ல மணக்க மணக்க சுவையான லஞ்ச் ரெடி ஆகிடுத்து. இப்போ இதோட ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலைகள் பொடியை கட் பண்ணி தூவி கலந்துட்டு சுட சுட பரிமாறலாம். இதை நீங்கள் லஞ்ச் பாக்ஸ்லேயும் கொடுத்து அனுப்பலாம். மதிய லஞ்சுக்கும் செஞ்சு கொடுக்கலாங்க. சூப்பராக அருமையாக இருக்கும். இதுக்கு பெருசாக எதுவுமே சைடிஷ் கூட தேவையில்லை. வெறும் அப்பளம் இல்லை ஆனியன் ரைத்தா ஒன்று இருந்தால் போதும், அருமையாக பக்காவாக இருக்கும். இதே மாதிரி இதே அளவுகளோட ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த லஞ்ச் ரெசிபி பிடிச்சிருந்தால் வீடியோக்கு லைக் கொடுங்க.
இன்னைக்கு இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான சட்டுன்னு சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு ஈஸியான வெரைட்டி ரைஸ் ரெசிபி எப்படி செய்யத்தான் பார்க்க போகிறோம். இது மாதிரி செஞ்சு கொடுங்க, இன்னொரு தட்டு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. ஒரு பறிக்க சோறு கூட மிச்சம் வைக்க மாட்டாங்க.
இப்போ
ஒரே மாதிரி செய்யாமல் டிஃப்ரெண்ட்டான சுவையில் இப்படியும் ஒரு முறை செய்து பாருங்கள். அதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் அளவுக்கு பாஸ்மதி ரைஸ், நான் இரநூறு கிராம் அளவுக்கு பாஸ்மதி ரைஸ் சேர்த்துருக்கேன். இதில் தேவையான அளவு தண்ணீர் விட்டு நல்லா ஒரு முறை அலசிட்டு முழுகிற அளவுக்கு தண்ணீர் ஊற்றி ஒரு இருபது நிமிஷம் ஊற விட்டுடுங்க. அப்படியே ஊறட்டும். இதே நீங்கள் சாப்பாட்டு அரிசிலையும் செய்யலாம். இப்போ இதுக்கு மசாலாவை ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு மிக்சர் ஜாரில் அரை மூடி தேங்காவை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க, இல்லை துருவி கூட சேர்த்துக்கங்க. இதோட ரெண்டு பச்சை மிளகா, தோல் சீவனை இஞ்சி துண்டு கொஞ்சம், ரெண்டு பட்டை, நாலு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், கூடவே ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கங்க. கடுகு நல்லா பொரிய விட்டு வறுத்தெடுத்து சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துட்டு இதோட சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளியை அரை கப் தண்ணியில் ஊற வச்சு சேர்த்துக்கங்க. இந்த தண்ணீர் தவிர எக்ஸ்ட்ரா தண்ணீர் சேர்க்காதீங்க. இப்போ இது கூடவே உரிச்ச பூண்டு ஒரு அஞ்சுலேருந்து ஆறு பூண்டு பல் சேர்த்து நல்ல மைய பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அதிக தண்ணீர் சேர்க்காம இந்த அளவுக்கு நல்ல மைய திக்காக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் அரிசியில் நம்ம சேர்த்து வதக்க பார்த்து தண்ணீர் அதிகமாகாமல் இருக்கும். அப்படியே இருக்கட்டும். மசாலா ரெடியாக எடுத்து இப்போ தாளிக்கிறதுக்கு ப்ரெஷர் குக்கரை சூடு பண்ணியிருக்கேன். அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய், ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கங்க. நல்லா சூடானதும் இதோட ஒரு ஆறு முந்திரி பருப்பு, கூடவே ஒரு டீஸ்பூன் வேர்க்கடலை, ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்து நல்லா செவர வறுத்துக்கங்க. எல்லாம் வறுபட்டு ஓரளவுக்கு செவந்ததும் இதோட ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. இந்த அளவுக்கு நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துட்டு கூடவே ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை, புதினா இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கங்க. வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வந்த பிறகு இதோட மசாலா பொருட்கள் சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கங்க. நம்ம ஏற்கனவே பச்சை மிளகாய் அரைச்சி சே வச்சுருக்கோம். கூடவே கால் டீஸ்பூன் கரம் மசாலா பொடி சேர்த்து நல்லா ஒரு முறை கலந்துக்கங்க. கலந்த பிறகு இதில் நம்ம அரைச்சி எடுத்து வச்ச தேங்காய் மசாலா விழுதை சேர்த்துக்கலாம். தேங்காய் மசாலா விழுதை நல்லா மிக்சர் ஜார்லேருந்து ஒட்டை வழிச்சு விட்டு சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கங்க.
நல்லா அதில் இருக்க பச்சை வாசனைலாம் போகட்டும். நல்லா இது மாதிரி கலந்து வந்த பிறகு இதோட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்க்குறேன். சேர்த்து நல்லா கலந்துட்டு இதில் ஊற வச்ச அரிசியை தண்ணீர் நல்லா ஒட்ட வடிய விட்டு எடுத்து சேர்த்துக்கங்க. இது மாதிரி வலக்கரண்டியில் வடிய விட்டிங்கன்னா தண்ணீர் துளிக்கூடு இல்லாமல் நல்லா வடிஞ்சு வந்துடும். இப்போ சேர்த்து அரிசியோடு நல்லா ஒரு முறை கலந்துட்டு இதுக்கு வேண்டிய தண்ணீர் ஊற்றிக்கலாம். ஒரு கப் அளவுக்கு அரிசி எடுத்தோம். அதே கப்பால் ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணீர் மிக்சர் ஜாரில் ஊற்றி நல்லா அலசி ஊற்றிக்கங்க. ஊற்றி நல்லா ஒரு முறை கலந்துடுங்க. கலந்துட்டு இந்த டைமில் உப்பு காரெல்லாம் கரெக்டாக இருக்கா செக் பண்ணிக்கோங்க. உப்பு பத்தாட்டி கொஞ்சம் சேர்த்து கூட நீங்கள் கலந்துக்கலாம். இப்போ கொதி வந்ததும் ப்ரெஷர் குக்கரை மூடிடுங்க. மூடி அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு ரெண்டு விசில் வர விட்டிங்கன்னா போதும். ரெண்டு விசில் வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. இதே நீங்கள் பாஸ்மதி ரைஸுக்கு பதிலாக சாப்பாட்டு அரிசியில் செய்கிற மாதிரி இருந்ததுன்னா அதுக்கேற்ற மாதிரி தண்ணீரோட அளவுகளை சேர்த்துக்கங்க. இப்போ ரெண்டு விசில் வந்து நல்லா ப்ரெஷர் பூரா கம்ப்ளீட்டாக இறங்கின பிறகு குக்கரை திறந்துக்கலாம். நல்ல மணக்க மணக்க சுவையான லஞ்ச் ரெடியாக எடுத்து இப்போ இதில் ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலைகளை பொடியாக கட் பண்ணி தூவி கலந்துட்டு சுட சுட பரிமாறலாம். இதுக்கு பெருசாக சைடிஷ்லாம் எதுவுமே தேவையில்லைங்க. அப்படியே சாப்பிடவே அருமையாக இருக்கும். நம்ம சேர்த்த முந்திரி, வேர்க்கடலை, கடலை பருப்போட விருப்பப்பட்டீங்கன்னா ரைத்தா ஒன்று இருந்தால் போதும். ஆனியன் ரைத்தா தொட்டு சாப்பிட்டிங்கன்னா இன்னும் அட்டகாசமாக இருக்கும். இதே மாதிரி இதே அளவுகளோட இந்த லஞ்ச் ரெசிப்பியை நாளைக்கே செஞ்சு பாருங்கள். டிஃப்ரெண்ட்டான சுவையில் ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த லஞ்ச் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய இன்னைக்கு இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு ஈஸியான நல்ல ஒரு ஹெல்த்தியான லஞ்ச் ரெசிபி எப்படி செய்யறதுதான் பார்க்க போகிறோம். இது மாதிரி ஒரு தடவை செஞ்சு கொடுத்தீங்கன்னா போதும், இனி அடிக்கடி செய்ய சொல்லி கேட்பாங்க. ரெண்டே விசில் தாங்க, சட்டுன்னு ஈஸியாக இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான சுவையில் நாளைக்கு லஞ்ச் பாக்ஸுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ செய்யறதுக்கு ஃபஸ்ட்டு மிக்சிங் பவுலில் ஒரு கப் அளவுக்கு பாஸ்மதி ரைஸ், ஒரு கப் அளவுன்றது நான் இரநூத்தம்பது கிராம் அளவுக்கு அரிசி எடுத்திருக்கேன். இதில் முழுகிற அளவுக்கு தண்ணீர் ஊற்றி ஒரு முறை அலசி தண்ணியை வடிகட்டிட்டு திரும்பவும் தண்ணீர் ஊற்றி ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் ஊற விட்டுடுங்க. அப்படியே ஊறட்டும். இப்போ இன்னொரு மிக்சிங் பவுலில் அரிசி எடுத்த கப்பால் அரை கப் அளவுக்கு கடலைப்பருப்பு, ஒரு கப் அரிசி எடுத்தோம், அதே கப்பால் அரை கப் அளவுக்கு கடலைப்பருப்பை ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அரை மணி நேரம் ஊற வச்சிங்கனாலே போதும், கடலைப்பருப்பு ஊறிடும். அப்படியே இருக்கட்டும். இப்போ செய்யறதுக்கு ப்ரெஷர் குக்கரை சூடு பண்ணியிருக்கேங்க. அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு பிரிஞ்சலை, நாலு கிராம்பு, சின்ன அன்னாச்சி மொக்கு, கூடவே சின்ன துண்டு பட்டை, சேர்த்துட்டு இதோட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இதோட பத்து உரிச்ச பூண்டு சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு மூணு பச்சை மிளகாவை கீரி சேர்த்துக்கங்க. சேர்த்து லைட்டாக வதக்கிக்கங்க. சோம்பு சீரகம் நல்லா பொரிஞ்சி பூண்டு பச்சை மிளகா லைட்டாக வதங்கி வந்ததும் இதோட ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நீட்டு வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கங்க. கூடவே ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துக்கங்க. உங்ககிட்ட புதினா இருந்தால் கூட கொஞ்சம் சேர்த்துக்கங்க, நல்ல மணமாக இருக்கும். சேர்த்து வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கங்க. வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கி வந்ததும் இதோட ரெண்டு மீடியம் சைஸ் பழுத்த தக்காளியும் கட் பண்ணி சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷாக அரைச்ச இஞ்சி பூண்டு விழுது சேர்த்திங்கன்னா ஃப்ளேவர் அட்டகாசமாக இருக்கும். சேர்த்து நல்லா தக்காளி மசிய வதங்கினதும் இதோட அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கங்க. கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா பொடி சேர்த்துக்கங்க. நம்ம ஏற்கனவே மூணு பச்சை மிளகா கீரி சேர்த்துருக்கோம், அதனால் அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்திங்கன்னா காரம் கரெக்டாக இருக்கும். சேர்த்து நல்லா ஒரு முறை கலந்துட்டு இதோட ஊற வச்ச அரிசியும் பருப்பையும் தண்ணியை வடி விட்டுட்டு சேர்த்துக்கங்க. அரிசி பருப்பு எல்லாத்தையும் சேர்த்துட்டு மசாலாவோட லைட்டாக ஒரு முறை கலந்து விட்டுக்கங்க. இது மாதிரி கலந்த பிறகு இப்போ இதுக்கு வேண்டிய தண்ணீர் அளவுகளை சேர்த்துக்கலாம். ஒரு கப் பாஸ்மதி ரைஸுக்கு ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணீர் சேர்க்கணும். நான் அரை கப் கடலைப்பருப்பு சேர்த்துருக்கேன். மொத்தமாக ரெண்டு கப் அளவுக்கு தண்ணீர் சேர்த்துக்கங்க. இதே நீங்கள் சாப்பாட்டு அரிசிலையும் செய்யலாம். சாப்பாட்டு அரிசி செய்கிற மாதிரி இருந்ததுன்னா ஒன்றுக்கு ரெண்டு தண்ணி சேர்த்துக்கங்க. இப்போ தண்ணீர் சேர்த்துட்டு இதோட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பும் சேர்த்து நல்லா கலந்துடுங்க. கலந்து ஒரு கொதி வரட்டும். ஒரு கொதி வந்ததும் ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலைகள் கொஞ்சம் சேர்த்துக்கங்க. இந்த நேரத்தில் புதினா இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து லைட்டாக கலந்துட்டு ப்ரெஷர் குக்கரை மூடி அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு ரெண்டு விசில் வர விட்டுடுங்க. ரெண்டு விசில் வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. நல்ல வீடே மணக்க ரொம்ப ரொம்ப சுவையான நல்ல ஒரு ஹெல்த்தியான ஃபில்லிங்கான லஞ்ச் ரெடி ஆகிடுங்க. பாருங்கள், ரெண்டு விசில் வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணி ப்ரெஷர் பூரா கம்ப்ளீட்டாக இறங்கின பிறகு திறந்துடுங்க. நல்ல மணக்க மணக்க சுவையான லஞ்ச் ரெடி ஆகிடுத்து. இதுக்கு சைட் டிஷ்லாம் எதுவுமே தேவையில்லைங்க. இதை அப்படியே சாப்பிட்லாம். நல்லா சூப்பராக அருமையாக இருக்கும். கடைசியாக இதோட ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலைகள் கொஞ்சம் தூவி கலந்துட்டு இதை நீங்கள் லஞ்ச் பாக்ஸ்லேயும் கொடுத்து விடலாம். மதிய லஞ்சுக்கும் செஞ்சு தரலாம். சைட் டிஷ்லாம் எதுவுமே இல்லாமல் நம்ம சாப்பிட ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்கள் இதில் விருப்பப்பட்டீங்கன்னா ஆனியன் ரைத்தா சேர்த்து சாப்பிடுங்க, இன்னும் அட்டகாசமாக இருக்கும். இந்த ஈஸியாக செய்யக்கூடிய நல்ல ஹெல்த்தியான லஞ்ச் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மீண்டும் இந்த மாதிரி சிம்பிளான புதிய வீடியோவில் நாளை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.